தமிழியக்கம், விஐடி பல்கலைக்கழகம், பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் மன்றம் ஆக மூன்றும் இணைந்து முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழாவை எடுக்கின்ற இம்மாபெரும் விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடியவர் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், என்னுடைய வழிகாட்டி, எனக்கு சிலையாக இருந்த என்னை சிற்பமாக, உயிரோட்ட சிற்பமாக மாற்றியவர் கவிக்கோ முனைவர் விஸ்வநாதன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய அவருடைய செல்வங்கள் சங்கர் விஸ்வநாதன், சேகர் விஸ்வநாதன், கோவி செல்வம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மரியாதைக்குரிய வணங்காமுடி அவர்களே, நோக்கர் மரியாதைக்குரிய சுகுமார் அவர்களே, தொடக்க உரை கவியரவி சகோதரர் அப்துல் காதர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் நண்பர் காந்தி அவர்களே, பாராளுமன்றத்தில் இரு அவைத் தலைவர் கவிஞர் கனிமொழி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என்னொரு நண்பர் முரசொலி செல்வம் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் நந்தகுமார் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, ஈஸ்வரப்பரே, அமுல் அவர்களே, மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, பொருளாளர் பதுமநாதன் அவர்களே, மோகன்குமார் அவர்களே, ஜெயக்குமார் ஜெபஸ்டீன் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களே, குழுமியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணினுடைய நன்றி கலந்த வணக்கம். எனக்கு பின்னால் கலைஞருடைய நெருங்கிய நண்பர், நாள் தவறினாலும் அவர்கள் உரையாடுவது தவறுவதில்லை. எந்த நேரத்திலும் இரவு 10 மணியானாலும் 12 மணியானாலும் அவர் தலைவர் அவர்கள் தொலைபேசியிலே பேசுகிறார் என்றால் அது வைரமுத்தாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு கலைஞரிடத்திலே மிக நெருக்கமாக வைரமுத்தே சொல்வதைப் போல் அவரிடத்திலே மாணவனாக, நண்பனாக, ஆசிரியராக எல்லா வகையிலும் இணைந்து கலைஞரோடு பல ஆண்டு காலம் வாழ்ந்தவர்களிலே ஒருவர் நண்பர் வைரமுத்து அவர்கள். அவர்கள் நிறைவுரை ஆற்ற இருக்கிறார்கள். எல்லோரும் பேசினார்கள் அற்புதமாக. கனிமொழி கலைஞருடைய மகள் நிறைய சொன்னார். செல்வம் கலைஞருடைய மருமகன் நிறைய சொன்னார். விஸ்வநாதன் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையில் எல்லாம் சொன்னார். செல்வத்தினுடைய உரையும் நண்பர் விஸ்வநாதன் உரையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். இவர் சொன்னார், எல்லாம் சொல்லும் போதெல்லாம் துரைமுருகன் கூட இருந்தார், கூட இருந்தார், கூட இருந்தார். ஆனால் இவர் என்னை விட்டுட்டே சொன்னார். முதல் முதல் நாங்கள் என்ன பண்ணோம்னா தெரியும் இருக்கு. நானே இவர் தோப்பூரார் 3 பேரும் ஒன்றா இருப்போம். எங்களுக்கு சில பிரச்சனைகள், பெரிய ஆட்களோடு தகராறு, இது எப்படா சமாளிக்குதுன்னு பார்த்தோம். என்ன பண்ண, உங்களோட தகராறு பண்ண முடியாது, ஒரு பவரில் நிற்கலான்னோம். இவர் சொன்னார், நீ நில்லையான்னாரு. நான் லா காலேஜ் படிக்கிறேன், அண்ணா சீட் கொடுக்க மாட்டார், நீ தான் படித்து முடிச்சிருக்க, நீ நிற்கலான்னு. நமக்கு யாரையா தெரியும்னாரு. உன்னதான் எல்லாமே தெரியும் வாயா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் மாணவர் திமுக செயலாளராக இருந்தவர். எல்லாருக்கும் மேல் வட்டங்கள் தெரியாத தவிர விஸ்வநாதனை தெரியாத மாணவர் அணியில் யாரும் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். உடனே சொல்லி செல்வம் சொன்ன மாதிரி போய் கலைஞரை பார்த்து விஸ்வநாதனை கொண்டு வந்து பேசி கொண்டு வந்து நானும் இவர் தான் கொண்டு போய் திருச்சியில் விட்டுட்டு திரும்பி வந்தோம். இருந்தான். இதெல்லாம் நல்லா கதை. ஆகையினால அவருடைய வாழ்வில் ஒன்றி எல்லா இடங்களையும் நிற்கிறவன். இந்த வைஸ் சான்சலராகி இந்த கல்வியில் தான் நமக்கு ஒன்றும் பங்கு இல்லையே தவிர மற்றதெல்லாம் நான் அவர் ஒன்றும் இதெல்லாம் நம்மளை சேர்க்க மாட்டேன்ட்டார். இவருக்கு பொண்ணு பார்க்குறதே நான் தான் போனேன். பொண்ணு பார்த்தேன், நல்லா இருந்தது. சொன்ன விச்சு பிரமாதமாக இருக்கு பொண்ணு, எப்படியா பார்க்குறதுன்னாரு. லாக்ஸிலிம் காலேஜுக்கு போகுது காலையில் வா, அது பக்கம் போகிற நிற்போம் ஒரு கடையாண்ட நான் காட்டுறேன்னாரு. இது போது மாதிரி அதான் ஓ நல்லா இருக்குன்னு சொன்னேன், கரைன்னு இருக்கேன்னாரு. பொண்ணு கருப்பு தான் ஐயா, அவங்க அப்பா மனம் வெள்ளையாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, இதை போய் கேட்குறியாது. என் சொல்ல தட்டாமல் கல்யாணம் பண்ணார். ராஜேஸ்வரி ரொம்ப தங்கமான பெண், அதிர்ஷ்டமான பெண். அது அதனால் இவர் வளர்ந்தார், இந்த குடும்பம் வளர்ந்து இன்னைக்கு பெரிய அளவில் இருக்கிறது. ஆகையினால அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் நான் விஸ்வநாதன் மட்டும் எனக்கு நண்பனாக இல்லைன்னா ரொம்ப காலி பயிலாக போயிருப்பேன்.
ஏன்னா இஷ்டத்துக்கு போயிருப்போம். அது வேண்டாம். அதற்கு செல்வம் என்னை திருப்பி திருப்பி இதெல்லாம் செதுக்கி கொண்டு வந்து நிறுத்துறவங்க. காரணம், கல்லூரியில் படிக்கிற காலத்தில் எனக்கு அத்தகைய செய்தவர்களாக நான் நன்றி உள்ளவனாக இருக்க கடமைப்பட்டவனாக இருக்கக்கூடியவன் நான். ஆகையினால் இந்த விழாவில் அவர் இருக்கிறார். காந்தி சொன்னதை நான் ரெண்டு ஆதரிக்கிறேன். ஒன்று என்னன்னா, இந்த நித்யா பையனை கூப்பிட்ருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, துவக்க முன்னை கொண்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறது பண்ணவர் கலைஞர். அவருக்கு ஒரு சிலை இல்லை. எம்ஜிஆருக்கு வச்சுருக்கீங்க, வேணாம் இல்லை. எம்ஜிஆர் வந்து இது இன்ஸ்டியூட்டை கொடுத்தாரு, உங்களை ஆதரிச்சார், பண்ணார், வச்சிருக்கீங்க. ஆனால் அண்ணாவுக்கு வச்சுருக்கீங்க. அண்ணா கிட்ட போய் சொன்னார, கொஞ்சம் ஏமாந்துருந்தா என்ன ஆயிருப்பான்? தர்மலிங்கம் மக்கள் கலைஞர் அன்னைக்கு சேர்ந்துருந்தா எம்பி இல்லை, எம்பி இல்லைன்னு அப்படி நம்ம எப்படி வக்கீல் போயிருப்போம். ஆகையினால் அடுத்து தலைவருக்கு இங்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பதை அவர் சொன்னதை நானும் வழிமொழிய கடமைப்பட்டிருக்கேன். மறுக்க மாட்டார்னு நினைக்கிறேன். கலைஞரை பொறுத்தவரையில் எல்லா செய்திகளும் இவங்க சொல்லிட்டாங்க. அவருக்கு ஒன்றும் கருத இன்னும் மிச்சம் இருக்கிறத கவிஞர் நம்முடைய வைரமுத்து அவர் சொல்லியிருக்கார். கலைஞர் அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு மனிதாபிமானம் உள்ளவர் என்பதை கனிமொழி மிக அழகாக சுட்டிக்காட்டினார். எல்லாரும் அரசாங்கம் பண்ணலாம், ரூல் போடலாம், சட்டம் பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம், அது எல்லாரும் செய்வான். ஆனால் மனிதாபிமானம் அது இருக்கிறார். ஒரு இரக்கம் இருக்கணும். கம்பன் சொன்னான் ராவணனை, இரக்கம் இல்லா அரக்கம்னா. ஆக மன்னனுக்கு ஒரு இரக்கம் இருக்கணும். அந்த இரக்கம் கலைஞருக்கு உண்டு. ஆகையினால தான் அவர் நினச்சி பார்க்குறதுங்க, பிச்சைக்காரன்றவனுக்கு, தொழுநோய்க்கு, எல்லாருக்கும் அவ்வளோ பெரிய இரக்கம். அது போக கிட்டே போகாத இடம், அதை கண்டுபிடிச்சி போய் நிறுத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஏழைகள். இன்னொன்று சொன்னார், ஒரு சாதாரண ஒரு யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு தெரியுமான்னு கேட்டார். ஒரு நாள் நான் தலைவர்லாம் வண்டியில் உட்காந்து போகிறோம், வீட்டுக்கு போகிற புறப்படுறோம். வண்டி கொஞ்சம் சொர சரக்காச்சு. பார்ட்டி ஆஃபீஸில் ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்தில் ஒருத்தர் ஒழிச்சுக்கிட்டு இருந்தான். அது யாருக்கும் தெரியாது. அவன் இப்போ கண்ணுக்கு டக்குன்னு தெரிஞ்சது. கலைஞருக்கு எப்பவுமே தப்பெல்லாம் கண்ணுக்கு தரையிட்டா தெரியும். ஆமாம், நீ அப்படி அப்படி பேப்பரை இப்படி எடுத்தாருன்னா அப்படி 2 நிமிஷத்துக்குள்ள எங்கே சந்தி பிழை இல்லை அந்த பிழை இல்லை கடகடான்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி வண்டி நிறுத்தினார். அங்கே இருக்க பிஓ அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரை கூப்பிட்டு, இந்த மரத்தடியில் ஒருத்தர் ஒழிச்சு நிற்கிறான், அவரை கூட்டி வையானார். அவன் அதே மாதிரி தான் வந்து நின்னார். ஏன் முத்து வீட்டுக்கு வரல, இங்கே வந்துருக்கிற அப்படின்னாரு. இல்லை பார்க்கலாம் நீங்கள் வந்தேன். என்ன கட்டையெல்லாம் இப்படி போட்டுக்கிட்டு இருக்க?
இந்தா அப்படின்னு சொல்லி பாக்கெட்டை கை விட்டு ஒரு 10 ரூபா நான் கலைஞர் அப்படி எடுத்து கொடுத்து போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வா, மற்ற பேசலாம்னு போயிட்டார். நாங்கள் சொன்ன கலைஞர்கிட்ட கூப்பிட்டு பேசுறது சரி, ரூபா வேறு கொடுத்துருக்கீங்களே, நடக்கிற காரியமாக இதுன்னு. இல்லையா, அவன் பேர் முத்து. நான் குளித்தலையில் நிற்கிற பொழுது அந்த ஊரில் ரோடே கிடையாது. என்னை சைக்கிளில் உட்கார வச்சு தொகுதி பூரா சுற்றி காட்டவன், மெரி மெரி மெரிச்சுவன் என்று சொல்லி அவர்களையெல்லாம் மறக்காமல் செய்யக்கூடியவர், மறக்காமல் செய்யக்கூடியவர். நான் அடிக்கடி தலைவர்கிட்ட சொல்லுவேன், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் தான் உதாரணம், ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் நீங்கள் தான் உதாரணம் என்று அடிக்கடி சொல்கிறேன் தலைவர்கிட்ட. ஆகையினால அதே நேரத்தில் ஒரு பெரிய தலைவர்னு பார்க்க மாட்டார், ஆனால் அதே நேரத்தில் உயர்ந்து நிற்பார். ஒன்றும் வேணாம், டிஆர் பாலு ஒரு நாள் வந்தார், ரெண்டு பேசுகிறோம், இவருக்கும் அவருக்கும் டிஸ்கஷன் வந்துச்சு ஒரு பிரச்சனை பற்றி. நமக்கு தண்ணி கொடுப்பா பேசினார். ஒன்று சொன்னார், பதில் சொன்னார் டிஆர் பாலு எதிர்த்து. கலைஞர் சொன்னார், இல்லைப்பா நான் சொல்கிறத கேளுப்பான்னாரு. இல்லை இல்லைங்க, பாலு கொஞ்சம் எப்பவுமே கலைஞர்கிட்ட வாதாடுவான். அது கிடையாது கேட்டா, ஏய் சொல்கிறது கேட்டா, நீ பெரிய மனுஷன் மாதிரி, நீ தலைவர் நான் தலைவரா, ஆய் வீட்டு கலைஞர் விட்டார். அதெல்லாம் கிடையாது கிடையாது, அப்பா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பா அப்படின்னு போயிட்டான். என்ன கொடுத்து சொன்னார், நான் குளிச்சுட்டு வர்றேன் உக்காரியா அப்படின்னு போயிட்டார். குளிக்க போனவர் பாதியிலே வந்துட்டார். என்னென்ன இல்லையா, நான் பாத்ரூம் போகும்போது யோசித்து பார்த்தேன், அவன் சொன்னது தான் சரியா, நான் சொன்னதான் தப்புனாரு. அவன் எங்கன்னா போயிருப்பான், அவனை கூப்பிடுனாரு. அவன் இந்த நேரம் தாம்பரத்தை தாண்டி இருப்பான்னு. யோ கூப்பிடியான்னாரு. அவர் வந்தான். நண்பர்களே, அவ்வளோ பெரிய தலைவர், பாலு வாப்பா, தப்புப்பா நான் சொன்னதுதான், மன்னிச்சுக்கப்பா உன்னை சொல்லிட்டு அந்த மன்னிச்சுக்கப்பான்னு சொன்னார் பாருங்க. பாலு அப்படி காலில் விழுந்துட்டான். எவ்வளோ பெரிய தலைவர், ஆனால் கூட மன்னிப்பு கேட்டார். ஒரு தடவை இல்லை, நான் ரெண்டு கட்சி. அதே மாதிரி கடையநல்லூர்லேருந்து ஒருத்தர் வருவார். அவர் வந்து பழைய கட்சிக்காரன், எப்போ பார்த்தாலும் தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பார். அன்றைக்கி நானும் அவர் மட்டும்தான் போனோம் உங்களுக்கு. ஏதோ ஒரு டல்லாக இருந்தார் தலைவர். இவர் வந்து ராஜாமணின்னு அவன் பேர். போன உடனே பட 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 படா குற்றம் சொன்னான். இவர் கோவம் வந்து, ஏய் நிறுத்துறா, நீ மட்டும் யோகியனா, மற்றவெல்லாம் குறை சொல்ல விட்டேன், கட்சிக்காரன் ஆகி கொஞ்சம் வேகமாக பேசிட்டார். அவன் போயிட்டான். அப்படியே உட்காந்தா சோர்ந்துட்டு. நானும் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
கொஞ்ச நேரம் பொறுத்து, தர நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேனா அப்படின்னு கேட்டார். நான் இல்லைங்க, அவ்வளோ திட்டிருப்பீங்க, அவ்வளோ திட்டிருப்பீங்க. ஏ பையா சும்மா கேள்வி, அவன் வருத்தப்பட்டு போயிடறான், பழைய கட்சிக்காரன், அங்கே எங்கே இருந்திருப்பான், அவனை போய் கூப்பிட்டான். அவன் போகிறான், அங்கே நின்றுக்கிட்டு எங்கடா போகிறேன்னு. அவன் தலைவர் திட்டாரு, ஆட்டோக்கு நிற்கிறேன்னா ஆட்டோ கிட்டலாமா மாட்டில் அத்தாடுறாருன்னு கூட்டியது கொண்டு எடுத்துல அவன் உள்ள நுழையோன்னு சொன்ன, சார் ராஜாமணி, நான் என்னமோ கவனத்தில் உன்னை திட்டான், மன்னிச்சுக்கிறேன். யார் சார் செய்வோம் இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்த்துருக்க முடியுமா நீங்கள்? தொண்டர்கள் தான். அது மாதிரி அவருடைய இது கட்சிக்காரன்னா அப்படி இருப்பாருங்க சார் தலைவர். அவருக்கு உலகத்தில் எதை வேணா கட்சி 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 அது நடக்கிறாரு. இதெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு 53 வருஷங்கள். ஆனால் ஒன்று 53 வருஷம் நான் கரெக்டாக தலைவருடைய மடியிலேயே வளர்ந்துருக்கேன். ஆனால் அந்த இமயத்தின் இடுப்பே எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வைத்திருந்தேன். நான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு அவரை, நீங்கள் திருவண்ணாமலை அருணேஸ்வரர் மாதிரி என்னன்னு. ஏன் அண்ணா அடிமுடி காணா அருணேஸ்வரர் உயர்ந்து நிற்கிறீங்க அப்படின்ற. எதை வேண்டாம் அவர் மாதிரி விட்டு அடிக்கிறதுக்கு முடியவே முடியாது. பயங்கரமாக பேசுவார், எந்த நேரத்தில் என்ன சொல்லுவாரே தெரியாது. பட் சட்டசபையில் முதல் முதல் அண்ணாவுக்கு பிறகு அவர் தான் அது சீஃப் மினிஸ்டராகி வந்து உட்காந்துருக்கார். ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டான், நாப்தாவிலிருந்து என்னென்ன பொருள்கள் தயாரிக்கலாம், உபப்பொருள்கள், நாப்தாவிலிருந்து உபப்பொருள்கள் என்னென்ன தயாரிக்கலாம். கலைஞர் எழுந்து படிக்கிறார், 99 வகையான பொருள்களை தயாரிக்கலாம், அவையாவன அப்படின்னு 99 அந்த துணைப்பொருள்களை வேற படிச்சுட்டு உட்கார்ந்தார். அரியலூர் ஆறுமுகம்னு ஒருத்தர் எம்எல்ஏ, மதியழகன் ஸ்பீக்கர், அவர் கை தூக்கினார், ஆறுமுகம் அப்படின்றார். அவர் எழுந்தார், ஆறுமுகம் ஐயா அவர்களே, பேரவைத் தலைவர்களே, நாப்தாவிலிருந்து என்னென்ன துணைப்பொருட்கள் தயாரிக்கலாம்னார். கலைஞர் எழுந்தார், காது கேட்கும் கருவி செய்யலாம்னார். அவ்வளோ நேரம் சொல்லி முடிக்கிறார். எதை கேட்டாலும் காது கேட்க சரிதான். அனந்தநாயகி ஒரு நாள் எழுந்தாங்க, பேரவைத் தலைவர்களே, மதுரை மீனாட்சி அம்மனுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு என்று சொல்ல முடியுமானார். உடனே தலைவர் சொன்னார், சொல்லலாம், அதை சொன்னால் காஞ்சி காமாட்சி கோவம் வரும், வேண்டாம். டபக் டபக் அடிச்சார். ஒரு தடவை உடம்பே சரியில்லை அவருக்கு, ரொம்ப முடியல, உடம்பு போட்டு அப்படியே பாதி மயக்கத்தில் கூட்டு போனோம் ஆஸ்பத்திரிக்கு. மயக்கத்தில் கூட்டு நல்லா மயக்கம் ஷூன்னா அந்த எக்ஸ்ரே எடுக்கணும். அந்த நர்ஸு சொன்னால், சார் நான் சொல்லும்போது நீங்கள் மூச்சை நிறுத்தணும்னா. அவர் சொன்னார், அது நிறுத்தக்கூடாதுன்றது தானே நான் இங்கே வந்துக்கிறேன்.
என்ன சொன்னார்? அப்புறம் என்ன பண்ணுறது? எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் மூச்சு விட்டுருங்க, நீங்கள் மூச்சு விட்டுருங்க சார்ண்ணா. ஆடா அதையே சொல்கிறியாமான்னு இதோ டக்கு டக்குன்னு அடிப்பார். ராமச்சந்திரன் அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தார். ஒரு நர்ஸ் போயிட்டு போயிட்டு இருந்தது, கூப்பிட்டாரு. அது போயிட்டு காது கேட்டே எடுத்து போயிடுது. மறுபடியும் நிறுத்தி அந்த பொண்ணை கூப்பிடணும். உன் பேர் காவேரியாமான்னு கேட்டார் அந்த நர்ஸை. ஆமாம், அது இல்லை காவேரியாமான்னு கேட்டார். இல்லை சார். ஏன் சார் என் பேர் அது இல்லையாண்ணா? இல்லை, தண்ணி கேட்ட கொடுக்காம போயினேக்கிற அதான் காவேரி. இந்த மாதிரி வைரமுத்து நிறைய தெரியும். அது மாதிரி அடிப்பார். அதே மாதிரி நாம சொன்னால் சிரிப்பார். ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர்கிட்ட, பேராசிரியர் இந்த துரைமுருகன் வீராசாமியும் என் கூட டூர் வர்றாங்களே, எதுக்கு எனக்கு பாதுகாப்பாக வர்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இவங்க தூங்குறதுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேங்க அப்படின்னாரு. ஏன் அப்படி பண்ணீங்கன்னு பேராசிரியர் கேட்டார். என்ன என்ன பண்ணோம்? அங்கே ஒரு நாள் சொன்ன தலைவர் பேராசிரியர், அப்போ உளுந்தூர்பேட்டையில் கேட் போட்டிருப்பான். ஒன்று கேட் போட்டான் பேராசிரியர். நான் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துக்கிறேன் பேராசிரியர், இவங்க ரெண்டு பேரும் பேக் சீட்டு. ஒவ்வொருத்தரும் இப்படி சார்ந்துன்னு யாராக தூங்குறான். எவனும் வந்து கதவு தொட்டு தொட்டு தட்டுறான், எனக்கு கூப்பிட்றான். எவனா அடிச்சான்னா கூட ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களை எழுப்புறதுக்குள்ள. ஏன் அப்படியெல்லாம் பண்ணீங்க பேராசிரியர். நான் சொன்னேன், அதுக்கு இல்லைன்னே, அந்த ஊர் கூட்டத்தில் ஒருத்தன் பேசுனான் கலைஞரை பார்த்து, இவர் தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்னா. ஆடா தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் நம்மளுக்கு காவல் காக்காதான்னு நாங்கள் தூங்கி போயிட்டோம். எழுந்து வந்து அடிச்சுடார் புதுல. அது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் நினச்சி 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 சொல்லக்கூடியதெல்லாம் அவ்வளோ விஷயங்களை பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ சட்டமன்றமானாலும் சரி, மற்ற அமைதியாக வீட்டிலையும் சரி, எதையும் அது செல்வத்துக்கு நிறையா தெரியும். இந்த மாதிரி கொட்டேஷன்கள் அவையெல்லாம் செல்லக்கூடியவர் நம்முடைய தலைவர். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் எங்கேயோ பிறந்து இன்னைக்கு அகில இந்தியாவில் போற்றக்கூடிய தலைவராக வளர்ந்திருக்கிறார் என்றால் ஒன்றே ஒன்று, அவருடைய வைராக்கியம், கொள்கை பிடிப்பு, அதுதான் அவரை உயர்த்தி இருக்கிறது. அவர்தான் எங்களை எல்லாம் உருவாக்கியவர். அவர்தான், அவருடைய நிறைவில் தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற பெருமை சொல்கிறேன். நண்பர் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஆயிரம் இருந்தாலும் உள்ளூர அவர் மீது இருக்கிற பாசம் எனக்கு தெரியும். அந்த பாசத்தின் அடையாளம்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய விழாவை எடுத்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டை வாழ்த்தை தெரிவித்து நான் கவிஞருக்கு வழிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
வணக்கம் வேலூர், நான் உங்கள் வேவ் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஒரு 15 இயர்ஸாக ரொம்ப சூப்பராக உங்களோட ஆதரவோட வேவ் ஷோரூமை ரொம்ப திறம்பட வேலூரில் செஞ்சுட்டு வரோம். வேலூரில் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஒரு கார்மெண்ட் ஷோரூம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது எங்களுக்கு. இப்போ 15 இயர்ஸ் கழித்து ஷோரூமை நல்லா ரெனோவேட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக 2 ஃப்ளோரில் full of garments, latest collection, western collections எல்லாத்தோடையும் latest ட்ரெண்ட்ஸ்க்கு உண்டான எல்லா கலெக்ஷன்ஸோடையும் அருமையாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த ஷோரூமை எங்களுடைய நலம் விரும்பி எங்களுக்கு ரொம்ப எல்லாமே வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய டாக்டர் ஜிவி செல்வம் ஐயா அவர்கள் திறந்து வச்சார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் அதே மாதிரி எங்களோட கிரேட் வெல்விஷர் நாராயணி டாக்டர் பாலாஜி அவங்க திறந்து வச்சாங்க. ஆக்சசரிஸ் கவுண்டர், அதுக்கப்புறம் இந்த வாட்டி வேலூரில் எந்த இடத்துலையும் இல்லாத high quality linen, that is home needs எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பர்டிகுலர்லி பெட் ஸ்ப்ரெட்ஸ், அந்த ஸ்க்ரீன் கிளாத்ஸ், பாத் டவல்ஸ், அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நல்ல export surplus, very high quality எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து ஷாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு you will feel definitely more comfortable with lot of varieties. So தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் வந்து எனக்கு இந்த ஆதரவு கொடுத்து ரொம்ப சிறப்பாக மென்மேலும் வேலூரில் வேவ்ஸ் வளர்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இன்னொரு சின்ன விஷயம், இங்கே நிறைய ஷோரூம் இருக்குது, பட் எல்லாமே ஒரு கார்ப்பரேட் லெவலில் இருக்கிற ஷோரூம். நம்ம லோக்கல் ஷோரூமில் நம்ம லோக்கல் பிஸ்னஸ் பீப்புளை சப்போர்ட் பண்ணணும்னா நீங்கள் வேவ் ஷோரூமுக்கு பெரும் ஆதரவு தரணும். உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக லோக்கல் வேலூர் வேவ் ஷோரூமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நீங்கள் லோக்கல் பீப்புளை வளர்கிறதுக்கு உதவி புரிவீங்கன்னு உறுதியாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.